ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம இந்திய நாடாளுமன்றத்தில் பதினாலு எம்பிக்கள் suspend ஆயிருக்காங்க. எதுக்குன்னு கேட்டால் நாடாளுமன்றத்தில் ஏன் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கேட்டதுக்காக suspend பண்ணியிருக்காங்க. எது சோறு இல்லையா? சோறு இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம்? நீ புருஷனா நான் புருஷனா? சோறு இல்லைன்னு நான் தான் சொல்லுவேன், சோறு இல்லை அப்படிங்கிற கவுண்டமணி ஜோக் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இந்த காக்கா வினோதுங்கிறவன் காம்பவுண்ட் ஓரமாக ஒன்றுக்கு போனதுக்கே டெரரிஸ்ட் அட்டாக்குன்னு இந்தியா பூரா பேசிட்டு இருந்தீங்க. ஆனால் இங்கே காம்பவுண்டுக்குள்ளேயே வந்து ஹோலி கொண்டாடிட்டு போயிருக்காங்க. அதை கேட்க வந்தால் இது செலிப்ரேஷன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க. இது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, கடந்த நாலஞ்சு நாளாவே நார்த் இந்தியாவில் இருக்க பொதுமக்கள் இவிஎம் மிஷின் தப்பு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தோத்த கட்சி இவிஎம் மிஷின் தப்புன்னு சொல்லிச்சுன்னா அது அரசியல் அப்படின்னு பேசி விட்டுருவாங்க. ஆனா பொதுமக்கள் நான் உனக்கு ஓட்டு போடவே இல்லையே, எப்படி நீ ஜெயிச்ச அப்படிங்கிற கேள்வியை இப்போ உயர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேள்வியை கண்டுதான் முதல் முறையா நார்த் இந்தியாவில் இருக்கிற கட்சி பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. இதிலிருந்து நம்ம இந்தியா மொத்தமா டைவர்ட் பண்றதுக்காக தான் நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ளேயே ஹோலி கொண்டாடி இருக்காங்க. Let's celebrate. இந்திய மக்களே, நம்ம தயவு செய்து பேண்ட் இவிஎம் மிஷின் அப்படிங்கிற விஷயத்தை தான் தூக்கி பிடிச்சி பேசணுமே தவிர இவங்க கொடுக்குற டைவர்ஷனுக்குள்ள நம்ம போய் சிக்கிறவே வேண்டாம். இது இந்திய பொதுமக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்திய கூட்டணி கட்சியோட தலைவர்களுக்குமே இது பெரிய கோரிக்கையாக தான் நான் வைக்கிறேன். தமிழ்நாட்டில் காம்பவுண்டுக்கு வெளியே கருப்பானதுக்கே இங்க சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, இங்க ஆட்சியை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இங்க நடந்ததுக்கு இது வெறும் ஒரு செக்யூரிட்டி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஏன்பா செக்யூரிட்டிங்கிறதே ஒரு பாதுகாப்பு தானே, அதுலேயே ஃபெயிலியர் ஆச்சுன்னா எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு தான் பதினாலு எம்பிக்கள் suspend ஆயிருக்காங்க. ஒன்று மட்டும் புரியலைங்க, இந்த உள்ள வந்து புகையை போட்டவங்களும் பாரத் மாதா கி ஜெயின் தான் சொல்றாங்க, உள்ள இருக்கிறவங்களும் பாரத் மாதா கி ஜெயின் தான் சொல்றாங்க. இதுல பாரத் மாதாவை காப்பாத்துன்னு சொன்னவங்கள டிஸ்மிஸும் பண்ணிட்டாங்க. அண்ணாமலை அண்ணனை வாழ்த்தி பேசின ஃபைசல்ங்கிறவரு ஒரே நாள்ல மதம் மாறி சஞ்சயா மாறிட்டாரு. ஏன்பா நீ என்ன பண்ணனன்னு கேட்டா நான் பிராங்க் பண்ணனேன்னு சொல்றாரு. உண்மையாலுமே நீ பண்ணது பிராங்க் தான்ப்பா. அண்ணாமலை அண்ணன் நல்லவர், நான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி நீ பிராங்க் தானே பண்ண. இதை சொன்னா இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்கப்பா. ஏன்பா நான் பிராங்க் ஷோ தான் பண்றேன்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருந்திருக்கலாம்ல, இப்போ பாரு, நீ சஞ்சயா ஃபைசலான்னு நீயே கன்ஃபியூஸ் ஆயிட்ட. சரிங்க, எனக்கு டைம் ஆச்சு, நம்ம ஹிந்தி கற்றுக்கணும். ஏன்னா நான் அடுத்த வாரம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து சூலூர் ஏர்போர்ட் வரையும் போக வேண்டியது இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சால் மட்டும்தான் அங்கே போய் இறங்க முடியும். ஏன்னா நான் கொண்டு போகிற பேக்கில் என்ன இருக்குன்னு அவங்க ஹிந்தியில் கேட்பாங்களா? எனக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னால் அவன் அச்சான்னு சொல்லுவான். எதுக்கு இந்த பிரச்சனை, நம்ம ஹிந்தி கற்றுக்கலாம். அண்ணன் கோவா போலீஸ்காரண்ண, நீங்கள் கூகுள் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது வரையும் விஷயத்த படிச்சிருக்கீங்கல்லண்ணே, அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தானே. அண்ணன் போய் உண்மையாகவே கூகுள் பண்ணி பார்த்தா Hindi is just a official language அப்படின்னு இங்கிலீஷில் போட்டிருக்குன்னு. இப்போ அத்தை படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் இங்கிலீஷ் படிக்கணுமா இல்லை ஹிந்தி கற்றுக்கணுமா? இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, நீ கூகுள் பண்ணி பாருன்னு சொன்னலண்ணே, அந்த கூகுளோட ஓனருக்கு ஹிந்தி தெரியாதுன்னு. அது மட்டும் இல்லைண்ணே, கூகுளில் வேலை செய்கிற யாருக்கும் ஹிந்தி தெரியாது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சைக்கு தமிழும் இங்கிலீஷும் மட்டும்தாங்க தெரியும். ஏனுங்கண்ணா, ஹிந்தி தெரிஞ்ச நீங்கள் ஏர்போர்ட்டில் செக்யூரிட்டியாக இருக்கீங்க. ஹிந்தி தெரியாத எங்கள் அக்கா உலகம் முழுக்க டூர் போயிட்டு வராங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஹிந்தி விட்டு போட்டு இங்கிலீஷை படிங்க, நீங்களும் டூரு போகலாம், நம்பலாம். எல்லாரும் ஹிந்தி படி ஹிந்தி படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ஹிந்தியில் என்னதான் இருக்குன்னு சொல்லுங்க, நான் படிக்கிறேன். ஹிந்தியில் படிக்கிறதுக்காக வேணா நான் தமிழ் திருக்குறளை ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்கட்டா? ஏன்னா ஹிந்தியில் ஒரு லிட்ரேச்சருமே கிடையாதுண்ணா. அதை மிச்சம் இருக்கிற லாங்குவேஜில் தான் நிறையா லிட்ரேச்சர் இருக்குது. அந்த லிட்ரேச்சர்ல எல்லாம் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்கிறதுக்கு அந்த லாங்குவேஜ்லேயே படிச்சுட்டு போயிடலாம்ல. அண்ணா, நீங்கள் அடுத்த தடவை லீவுக்கு ஊருக்கு போகிறப்போ அங்கே இருக்கிற குழந்தைங்கிட்ட எல்லாம் சொல்லுங்கள், நீங்கள் தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடா நல்லா கற்று வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஊருக்கு போனாதான் நமக்கு வேலையே கிடைக்கும். ஹிந்தியை சும்மா பேச கற்று வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கும் ஆரம்ப காலத்துல எல்லாம் ஹிந்தி தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. இந்த பானிபூரிக்காரங்க கிட்டேயெல்லாம் போய் நிற்கும்போது பையா தோ பிளேட் பானிபூரி தேக்கோ அப்படின்னு சொல்ல ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இப்போ நம்ம போய் நின்றுட்டாலே, அக்கா உனக்கு எத்தனை பிளேட் பானிபூரி வேணும் அப்படின்னு கேட்குறா. அக்கா நம்மளுக்கு பானிபூரி ரொம்ப டேஸ்டா இருக்கிறான் நிம்மல் திரும்ப திரும்ப கேட்குறான் அப்படின்னு சொல்றான். எங்க ரெண்டு பேத்துக்கும் நாங்க என்ன பேசுறோம்னு புரிஞ்சு போச்சுங்க. ஹிந்தி தெரியாது போங்கடா, அது கூட தப்புங்க. ஹிந்தி தேவையில்லைங்கப்பா. நமக்கு ஹிந்தி தேவையா தேவையில்லையா, நம்ம பார்லிமெண்ட்ல நம்ம எம்பிக்கள் போய் பேச முடியுமா முடியாதா அப்படிங்கிற இந்தியாவுக்குள்ளே இருக்கிற இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் அந்த இவிஎம் மிஷின் தான். ஏன்னா நான் ஒருத்தங்களுக்கு விருப்பப்பட்டு ஓட்டு போடுறேன், ஆனால் அந்த மிஷினு அந்த மிஷினுக்கு யாருக்கிட்ட விருப்பமாக இருக்கோ அதுக்கு தான் ஓட்டா விழுகுது. அப்படிப்பட்ட மிஷின் நமக்கு தேவையே இல்லையே. அதனால இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் நம்ம உரக்க சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் பேன் இவிஎம், பேன் இவிஎம் அப்படிங்கிறது தான். இவங்க டைவர்ட் பண்ண விஷயத்தை பற்றி நம்ம பெருசாக பேசிக்கவே வேண்டாம். ஏன்னா நமக்கு நாடு முக்கியம். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம், இணைந்தே இந்தியாவை காப்பாற்றுவோம். இந்தியாவை நம்ம காப்பாற்றணும்னா இங்கே இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கணும். ஸோ இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்கிறது மட்டும் கிடையாது, வாக்கை சேகரிக்கிறதும் ரொம்ப முக்கியமான வேலை தான். ஸோ ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.